அடைவு திருத்தாண்டகம் என்று ஒரு பதிகம் பாடுகிறார். இந்த பதிகத்துக்கு பேர் அடைவு திருத்தாண்டகம். சென்று அடைதல், அந்த திருவடியை சென்று அடைய வேண்டும் என்பதற்காக அடைக்கலம் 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 என்ற பொருளில் பாடியதனால அதுக்கு அடைவு திருத்தாண்டகம் என்று பெயர். இன்னொரு திருத்தாண்டகம் பாடுறாரு, வினாவிடை திருத்தாண்டகம்னு ஒரு பேர். அந்த பதிகத்தை பார்த்தீங்கன்னா அஞ்சு பாட்டு வினா, அஞ்சு பாட்டு விடை. அண்டம் கடந்த சுவடும் உண்டோ கேள்வி கேட்கிறார். அண்டம் கடந்த சுவடும் உண்டோ? ஆம், உண்டு. எங்க எங்கே எம்பெருமான பார்த்தீங்க? எவ்வகை எம்பிரானை கண்டவாறே அப்படின்னு கேள்வி கேட்டிருப்பாரு. அந்த அஞ்சு பாட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவ்வகை எம்பிரானை கண்டவாறே, எவ்வகை கண்டவாறே என்று கேள்வி. எப்படிங்க பார்த்தீங்கன்னாரு. இந்த பாருங்க, அண்டம் கடந்த சுவடும் உண்டு, ஆரழல் உடைய அங்கை உண்டு. எங்க உண்டா உண்டான்னு கேள்வி கேட்டதுக்கு உண்டு உண்டுன்னு பாடியிருப்பார். அஞ்சு பாட்டு கேள்வி, அஞ்சு பாட்டு பதில். இந்த பதிகத்துக்கு வினாவிடை திருத்தாண்டகம் என்று பெயர். இதெல்லாம் சேக்கிழார் பெருமான் தந்த பெயர், நாமெல்லாம் வச்சுக்கிட்ட பேர் இல்லைங்க. சேக்கிழார் பெருமான் அந்த வரலாற்றுல அந்தந்த இடங்களை இந்த பதிகத்துக்கு இன்ன பேர்னு குறிச்சிருக்கிறார். அந்த வகையில் வினாவிடை திருத்தாண்டகம்னு பேர்.